Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே. பொட்டாசியம் சோனு ஒரு உரம் இருக்குது, அதை பற்றி நீங்கள் ரிவ்யூ போடவே இல்லை, அதை பற்றி போடுங்க. என்னென்ன பயிர்களுக்கெல்லாம் அந்த பொட்டாசியம் சோனோடு போடலாம், உள்ளே என்ன கண்டென்ட் இருக்குது, மற்ற உரங்களில் இல்லாத என்ன சத்து பொட்டாசியம் சோனடில் இருக்குது, ஏன் பொட்டாசியம் சோனடை உபயோகப்படுத்தணும், என்னென்ன பயிர்களுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாம், எவ்வளோ அளவில் உபயோகப்படுத்தணும், உள்ளே என்னென்ன நியூட்ரியன் கண்டென்ட் இருக்குது, அது மற்ற உரங்கள் அந்த thirteen zero forty five zero zero ஐம்பதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த உரங்கள்லேருந்து எப்படி வேறுபடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சைடில் ட்ராவல் பண்ணக்கூடிய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த கம்பெனி பொட்டாசியம் சோனட் நல்லாயிருக்கும், பொட்டாசியம் சோனட்டில் என்னென்ன கண்டென்ட்லாம் இருக்குது, மார்க்கில் இருக்கக்கூடிய ஃபேமஸ் கம்பெனிஸோட டேட்டா என்ன, ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ காஸ்ட் வரும் அப்படிங்கிறத பற்றின top to bottom A to Z இந்த ப்ராடக்ட் ரிவ்யூவில் பொட்டாசியம் சோனட் அப்படிங்கிற உரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் first time YouTube channel video பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலில் இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டேன். பொட்டாசியம் சோனட் அப்படிங்கிற உரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொட்டாசியம் சோனைட் அப்படிங்கிற இந்த ஸ்பெல் பண்ணும்பொழுது உள்ள பொட்டாசியம் கலந்து ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த சோனைடுக்குள்ளே என்னென்னலாம் கலந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக இந்த ம உரத்தோட கண்டென்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அப்படிங்கிறது இருபத்தி மூணு சதவீதம் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஓ மெக்னீசியம் ஆக்சைடு வடிவத்தில் பதினோரு சதவீதம் இருக்குது. ஸோ மெக்னீசியம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை பற்றி நிறைய இடங்கள் நான் சொல்லியிருக்கேன். மெக்னீசியம் சல்ஃபேட்டை விட மெக்னீசியம் ஆக்சைடு அப்படிங்கிறது ஈஸியாக தாவரத்தினால உட்கிரகிச்சு எடுத்துக்கூடியது. ஹையஸ்ட் யூட்டிலைசேஷன் இல்லாமல் கொடுக்குற சத்துக்களை அதிகபட்சியாக வந்து தாவரம் உறிஞ்சிக்கிறதுக்கு மெக்னீசியம் ஆக்சைடு அப்படிங்கிற வடிவம் வந்து உகந்தது அப்படின்னு பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஓ த்ரீ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சல்ஃபைடு வந்து சல் சல்ஃபர் வந்து டபுள் the ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ எஸ்ஓ த்ரீ அப்படிங்கிற வடிவத்தில் சல்ஃபர் இருக்குது, இருபத்தி மூணு சதவீதம் வந்து கந்தகம் இருக்குது. ஸோ கந்தகம் அப்படிங்கிறது ரொம்பவே ரொம்ப இம்பார்ட்டன்ட். சல்ஃபர் அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு திறனை தூண்டும். அதை தாண்டி பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் வித்து பயிர்களில் பர்டிகுலராக வந்து ஆயில் சீசன் சொல்லக்கூடிய கிரவுண்ட்ல, ப்ளஸ் வந்து ஜிஞ்சலியில், சன்ஃப்ளவரில், செசாமத்தில், கோகோனட்டில், இந்த மாதிரி எண்ணெய் வித்து பயிர்களில் சோனேட் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான நியூட்ரியன். அது வந்து சல்ஃபர் அதிகமாக இருக்கிறதுனால தாவரங்களால் ஈஸியாக வந்து எண்ணெய் வித்து பயிர்களோட எண்ணெய் கண்டென்ட் அதிகமாக உற்பத்தி கொடுக்க முடியும். அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா வந்து பிசுபிசு தன்மையோட ஒரு தாவரத்தை வச்சுக்கிறதுக்கு, கொஞ்சம் ஆயிலி கண்டென்ட்டோட ஒரு தாவரத்தை வச்சுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டாக இருக்கும். இன்னொன்று சல்ஃபர் அப்படிங்கிறது ஆகச்சிறந்த வலி நிவாரணி மாதிரி ஆகச்சிறந்த சர்வலோக நிவாரணி நம்ம பல இடங்களில் சொல்லியிருக்கோம். ஸோ சல்ஃபர் அப்படிங்கிறது பூச்சிக்கொல்லியாகவும் ஒர்க் பண்ணும், பூஞ்சான கொல்லியாகவும் ஒர்க் பண்ணும், சத்துக்களாகவும் ஒர்க் பண்ணும். ஸோ ஒரு நியூட்ரியன்ட்டு மல்டிபிள் விட்டமின் மல்டிபிள் ஃபார்முலேஷனில் ஒரு தாவரத்துக்கு உதவுது அப்படின்னா அது சல்ஃபர் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் யூடியூப் சைடு தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய விவசாயிகள் உங்களுக்கு தெரியும். இந்த பொட்டாசியம் சோனட் அப்படிங்கிற உரத்துக்குள்ளே பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, சல்ஃபர் இருக்குது. இந்த மூணு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்குது. மூணு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குங்கிறது முன்னாடியே சொல்லிட்டேன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த பொருள் எப்படி மற்ற பொருள் வந்து வித்தியாசப்படுது? ஆயிரம் fertilizer இருக்கு, அப்புறம் ஏன் இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னா, பொட்டாசியமும் மெக்னீசியமும் ஆக்சைடு ஃபார்மேட்டில் இருக்குது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொட்டாசியம் கே டூ வடிவத்தில் இருக்குது, பொட்டாசியம் ஆக்சைடு வடிவத்தில். மெக்னீசியம் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் எம்ஜிஓவில் இருக்குது, மெக்னீசியம் ஆக்சைடு வடிவத்தில் இருக்குது. ரெண்டுமே வந்து ஆக்சைடு ஃபார்மத்தில் இருக்குது அப்படிங்கிறது தாவரத்தினால ஈஸியாக வந்து எடுத்துக்கூடிய வடிவம். அப்போது தேர்ட்டின் ஜீரோ ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்துட்டிங்கன்னா நைட்ரேட் வடிவத்தில் இருக்கும். ஜீரோ ஜீரோ எடுத்தீங்கன்னா பொட்டா ஜீரோ ஜீரோ ஐம்பது எடுத்துக்கும் போது அந்த வடிவங்கிறது வேறு வடிவம். அப்போது இங்கே கே டூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் ஆக்சைடு வடிவத்தில் இருக்குது. இன்னொன்று இந்த சத்துக்கள் எல்லாமுமே குளோரைடு அண்டு சோடியம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ உப்புக்கள் அதிகமாக வந்து இப்போ பொது உரம் அப்படிங்கிறது உப்புல சோடியம் அண்டு குளோரைடு ஃபார்ம் இருந்ததுன்னா மண்ணில் போய் தேங்கும், மண்ணுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இது முழுக்க முழுக்க so sodium and க்ளோ sodium and chloride ரெண்டுமே இல்லாத ஒரு வாட்டர் சல்பர் fertilizer அப்படிங்கிறது மண்ணுக்கு உகந்தது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாமே இருக்குது. இந்த இதனால தான் இந்த ஒரு அஞ்சு விஷயம். ஒன்று பார்த்தீங்கன்னா கே டூஓ வந்து பொட்டாசியமும் மெக்னீசியம் ப்ளஸ் வந்து சல்ஃபர் இந்த மூணுமே வித்தியாசமான வடிவத்தில் இருக்குது. இன்னொன்று குளோரைடும் ப்ளஸ் வந்து சோடியமும் இல்லாதது. ஸோ இதனால் ட்ரேஸ் எலிமெண்ட் அப்படிங்கிறது மண்ணுக்குள்ள போய் தேங்குறது, மண்ணில் வந்து மண்ணோட வளத்தை கெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பேட் இம்பாக்ட்டும் இந்த fertilizer கிடையாது அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகே, இது எந்தெந்த பயிருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் முன்னாடி சொல்லிட்டேன். ஆல் வெஜிடபிள்ஸ் கொடுக்கலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் பயிரில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலானுக்கு, டொமேட்டோக்கு, இன்னொன்று இந்த கண்வழி கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆனது. ஏன்னா ஆயிலி கண்டென்ட் எதெல்லாம் எடுக்கிறாங்களோ, இதெல்லாம் வந்து எண்ணெய் வித்து கண்ணு இல்லை வந்து எண்ணெய் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக் இருக்கும். கண்வழி கிழங்கு உபயோகப்படுத்த விவசாயம்லாம் கண்டிப்பாக வந்து இந்த சோ பொட்டாசியம் சோடா உபயோகப்படுத்துங்க. இதில் எந்த கம்பெனிங்க டாப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிறைய கம்பெனி இருக்குது. அக்ரோசெல் அப்படிங்கிற கம்பெனி தான் வந்து இதில் லீடர்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த கம்பெனி இப்போ பத்து கம்பெனி பாஞ்சு கம்பெனியில் பண்ணுறாங்க. ஒரு டாப் ஃபைவ் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று அக்ரோசெல் யூஸ் பண்ணலாம். இன்னொன்று ஐஎம்டி fertilizers இருக்குது, மைக்ரோடென் இருக்குல்ல அவங்ககிட்ட இருக்குது. மகாதன் நம்ம தீபக் fertilizer சொல்லக்கூடிய அந்த கம்பெனியில் இருக்குது. நியூட்ரி ப்ரோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. ஸ்ரீகார் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்குது. அஞ்சு தான் வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கக்கூடிய பொட்டாசியம் சோனைடு. அந்த அஞ்சு பேராக இருந்தாலும் கிங் யாருக்கு அப்படி கேட்டிங்க அப்படின்னா அக்ரோசெல் அப்படிங்கிற கம்பெனி தான். மகா லேப் அப்படிங்கிற பேரில் இருக்கும். ஸோ இதோட ஃபோட்டோ நான் மேலே கொடுத்துருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் அப்படிங்கிற லேகோ லோகோவோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் கே டூ வந்து இருபத்தி மூணு சதவீதமும் மெக்னீசியம் ஆக்சைடு பதினோரு சதவீதத்திலும் பொட்டாசியம் சோன் அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. ஸோ இந்த அஞ்சு கம்பெனியில் அந்த ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஆயிரம் தான் இருந்தாலும் கிங் யாருன்னு கேட்டிங்கன்னா அக்ரோசெல் அப்படிங்கிற கம்பெனி தான். ஸோ இந்த காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுபாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுபா வரைக்கும் ஒரு ஒரு பேக்கோட காஸ்ட் வருது. ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சமாக வந்து நீங்கள் ஐம்பது கிலோ கொடுத்தா போதும் வந்து ஒரு டைமுக்கு. ஸோ பொட்டாசியம் மெக்னீசியம் ப்ளஸ் வந்து உள்ள சல்ஃபர் இருக்கிறதுனால fertilizer ரெக்குவயர்மெண்ட்டை பேஸ் பண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ணப்போ வாழைக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பொட்டாசியம் இருக்குல்ல ரொம்ப கூடுதலாக தேவைப்படும். ஸோ அப்போ நீங்கள் பொட்டாசியம் ஆக்சைடு வடிவத்தை கொடுக்கும்பொழுதும் ப்ளஸ் வந்து கூட சல்ஃபர்லாம் கொடுக்குறது மெக்னீசியம் கொடுக்குறது அப்படிங்கிறது மற்ற யூசேஜ் எஃபிஷியன்ஸை குறைக்கும். ஸோ மற்ற பொருள் யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து fertilizer கால்குலேஷன் தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம உரத்தை கொடுக்க முடியும். சும்மா ரெண்டு மூட்டை கொடுக்கலாம், நாலு மூட்டை கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வாய் வழியாக அடிச்சு விடுறதா இருக்கும். ஸோ அதிகபட்சம் வந்து பொட்டாசியம் எந்த அளவுக்கு ஒரு தாவரம் தேவைப்படுதோ அதை பேஸ் பண்ணி வந்து இந்த fertilizer ஒர்க் பண்ணுங்கள். ஓரளவுக்கு பொட்டாசியம் கரண்ட் இவ்வளோ கரண்ட் இருந்தும் மற்ற மெக்னீசியம் சல்ஃபர்லாம் இருந்தும் ரேட் அஃபர்டபுளாக அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா வரைக்கும் சில மார்க்கெட்டில் விற்கிறாங்க. டிபெண்டிங் அப்பான் வந்து டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் மார்ஜினை பேஸ் பண்ணி இருக்குது. ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்தாங்கன்னா ஒரு ரேட்டு, டேரெக்டாக கம்பெனி எடுத்தாங்கன்னா ஒரு ரேட்டு. இது வந்து மார்க்கெட்டில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூறுவாலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா அப்படிங்கிறது இந்த மார்க்கெட்டில் இந்த ப்ராடக்ட்ஸோட ரேட்டாக இருக்குது. ஸோ இந்த மாலிகுல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய ஜீரோ ஜீரோ ஐம்பது தேர்ட்டின் ஜீரோ ஃபார்ட்டி ஃபைவ்லாம் தாண்டி சம்வாட் அட்வான்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த பொட்டாசியம் சோனட் அப்படிங்கிற மாலிகுள்ள இவ்வளோ கண்டென்ட் இருக்குது. ஸோ மெக்னீசியம் ப்ளஸ்ஸு இதை தாண்டி வந்து உங்களுக்கு பொட்டாசியம் ப்ளஸ் வந்து இதை தாண்டி உங்களுக்கு வந்து சல்ஃபர், இந்த மூணுமே ஒரே நியூட்ரண்டாக இருக்கிறது தான் இந்த பொட்டாசியம் சோனட் அப்படிங்கிற உரம். ஸோ இந்த உரத்தை பற்றின ரிவ்யூ கேட்டிங்க. இந்த உரம் அப்படிங்கிறது டாப் டு பாட்டம் இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் இந்தந்த கம்பெனிலாம் கீ பிளேயர்ஸ், அஞ்சு கம்பெனி கீ பிளேயர்ஸ். அதில் ஆயிரம் தான் இருந்தாலும் கிங் யாருன்னா அக்ரோசெல் தான். அந்த மகாலாப் அப்படிங்கிற ப்ராடக்ட் தான் வந்து மார்க்கெட்டில் இன்னமும் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. ஸோ டோட்டலாக ஒரு இரநூத்தம்பது முந்நூறு டன் மார்க்கெட் அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது டு நூற்றி எழுபது டன் வந்து இந்த பொட்டாசியம் சோனட் இவங்களுக்கு தான் இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக கே ப்ளஸஸில் கூட அந்த மாலிகுல் வந்திருக்கிறதா பேச்சிருக்கு. ஸோ அந்த ப்ராடக்ட்டை பற்றி கூட உங்களுக்கு செப்பரேட்டாக ரிவ்யூ அப்படிங்கிறத நம்ம போகிறோம். ஸோ இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இதில் வேறு என்னென்ன ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னா இது வந்து பூக்கிற டைமில் கரெக்டாக அந்த டைம் ஆஃப் ஃப்ளாரிங்கில் எந்த ஸ்டேஜில் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடி பருவத்துக்கு வந்ததுக்கப்புறமா மணிச்சத்து கொடுக்குற ஸ்டேஜ் டைமில் நீங்கள் அந்த அந்த டைம் ஆஃப் ஃப்ளாரிங்கில் ஆஃப்டர் ஃப்ளாரிங் முன் ஆப்டிமம் டைம் அப்படிங்கிறது அந்த டைம் ஆஃப் ஃப்ளாரிங்கில் தான். பூக்க ஆரம்பிச்சு ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது நாள் இதை வந்து ஏக்கராவுக்கு எட்டு கிலோ டு ஒம்பது கிலோ, ஒரு ஏக்கராவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கிலோ அப்படிங்கிறது நம்ம பரிந்துரை பண்ணுறோம். யூடியூப் சாய் பரிந்துரை அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கராவுக்கு ஒரு கிலோ அப்படிங்கிறது, இல்லை வாரத்துக்கு எட்டு கிலோ, இது அதிகபட்சம் இவ்வளோ தான் போக சொல்லி நம்ம பரிந்துரை பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி விதத்தில் நீங்கள் கொடுக்கும்போது தாவரங்களில் அபரிவிதமான வளர்ச்சி ப்ளஸ் வந்து இம்பார்ட்டன்ட் நியூட்ரியனான ஒரு மூணுமே உள்ளே வந்துறதுனால தாவரத்தில் பூத்தல் காய்த்தல் அந்த மாதிரி அந்த பெக்கு ஃபார்ம் ஆகிற வரைக்கும் அந்த காய் உருவாகிற வரைக்கும் அந்த கம்ப்ளீட் ஃப்ரூட்னஸை வந்து இது ஏற்றுக்கும், அந்த வரைக்குமான ரெஸ்பான்சிபிளாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இதை தாண்டி வேறு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் பற்றி ரிவ்யூ தேவைப்படுதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை உங்களுக்கு ரிவ்யூ போட காத்திருக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டெய்லி வந்து விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப் சைடு வாட்ஸ்அப்போட லிங்க் கீழே கொடுத்துருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. இதை தாண்டி உங்களுக்கு யூடியூப் சைடில் பச்சை துண்டு அப்படிங்கிற ஒரு மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் அந்த மொபைல் அப்ளிகேஷன் அவைலபிளாக இருக்குது. டபிள்யூ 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 டாட் பச்சை டாட் அப்படி வெப்சைட்டில் நடவு முதல் அறுவடைக்கு தேவையான எல்லா வகையான பயிர்களுக்கும் பிடிஎஃப் வடிவில் கொடுத்துட்டுருக்கோம். ஸோ நீங்களும் அந்த வெப்சைட் டெவலப் பண்ணி வச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து மொபைல் அப்ளிகேஷன் டெவலப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த இந்த அந்த இதில் உள்ளே போயிட்டு top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட எல்லாத்தோட நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.